لقد خلقنا الإنسان في أحسن تقويم. قال النبي صلى الله عليه وسلم: عشر من الفطرة: قص الشارب وإعفاء اللحية والسواك واستنشاق الماء وقص الأظفار وغسل البراجم ونتف الإبط وحلق العانة وانتقاص الماء. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. எல்லா புகழும் ஏக வல்லவனாம் அல்லாஹுக்கே உரித்தாகுக. சலவாத்தும் சலாமும் சங்கைமிக்க எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், உலக முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளும் பேருபகாரமும் என்றென்றும் நிரந்தரமாக நிலவட்டுமாகுக. சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவினுடைய மாபெரும் கருணையினால் இஸ்லாத்தில் மருத்துவம் என்ற தலைப்பின் கீழே மூன்றாவது மாதமாக இந்த உரையை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். கடந்த மாதத்திற்கு முந்தைய மாதம் நோய் என்று வருகிற போது இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே பாவங்களால் ஏற்படக்கூடிய மனநோய்கள், மன அழுக்குகள், இதுதான் உண்மையான நோய். இதற்கான மருந்து என்ன, இதற்கான சரியான ஒரு நிவாரணம் என்ன என்ற விஷயங்களை எல்லாம் முதல் மாதத்திலே நாம் பேசினோம். அதிலே ஆன்மீக ரீதியிலே திக்ருகளின் மூலமாக, குர்ஆன் திலாவத்தின் மூலமாக நம்முடைய உள்ளத்தினுடைய கவலைகள், அழுக்குகள் போன்ற நோய் நொடிகளை நீக்கி நம்முடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடியும் என்ற நிவாரணங்களினுடைய விஷயங்களையும் கடந்த மாதத்திற்கு முந்தைய மாதம் நாம் சொல்லி காட்டினோம். கடந்த மாதம் நாம் பேசுகிற போது ஆரோக்கியத்தினுடைய முக்கியத்துவம், ஆரோக்கியம் என்று சொன்னால் உடல் ஆரோக்கியம், இதனுடைய முக்கியத்துவம் என்ன, அந்த வரிசையில ஆரோக்கியத்தை கொடுப்பவன் அல்லாஹ் தான். அந்த அல்லாஹ்விடத்திலே ஆரோக்கியத்தை கேட்கக்கூடிய துவாவுக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது சொன்னார்கள், மனிதன் கேட்கக்கூடிய துவாவிலே அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான துவா ஆஃபியத்தை கேட்பதாகும். எனவே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ஆஃபியா என்று சொல்லப்படக்கூடிய ஆரோக்கியத்தை கேளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை நாம் முக்கியமான ஒரு நிலையாக வைத்து கடந்த மாதம் நாம் நம்முடைய உரையை நிகழ்த்தினோம். அதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிவாரணத்திற்காக சொல்லித்தந்த சில வஸ்துக்களினுடைய ஷிஃபாவை, நிவாரண தன்மைகளை பற்றி நாம் சொல்லி காட்டினோம். அருமையானவர்களே, அந்த வரிசையிலே தேனை பற்றியும் அதே போல பேரீத்தம்பழங்களை பற்றியும் தண்ணீரை பற்றியும் இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் கடந்த மாதம் நாம் பேசி காட்டினோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேனை ஒரு முக்கியமான நிவாரணத்திற்குரிய சாதனமாக, பொருளாக நமக்கு அறிமுகப்படுத்தி தந்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலாவும் குர்ஆனிலே இதை பற்றி சொல்லுகிற போது ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ், மனிதர்கள் அனைவருக்குமே இதிலே ஷிஃபா இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அந்த தேன் எப்படி உற்பத்தியாகிறது என்ற நிலைகளை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக அந்த தேனீக்களினுடைய வயிற்றிலிருந்து பிதுங்கி வரக்கூடிய அந்த திரவ பொருள் மூலமாகத்தான் தேன் என்பது உற்பத்தியாகிறது. ஆனால் அதை உற்பத்தி செய்வதற்கு தேனீக்கள் செய்யக்கூடிய முயற்சி சாதாரண முயற்சி அல்ல. எத்தனையோ தூரத்திற்கு சென்று பூக்களையும் கனிகளையும் தொட்டு அதிலிருந்து சாறுகளை உறிஞ்சி வயிற்றுக்குள்ளே தேக்கி அதை தன்னுடைய மலமாக வெளிப்படுத்துகிற போதுதான் அது தேனாக மாறுகிறது. மலம் என்பதின் காரணத்தினால் அதை நாம் உதாசீனப்படுத்தி விட முடியாது. இதிலே தான் ஷிஃபா இருக்கிறது என்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு குர்ஆனின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதனுடைய இன்பத்தை குறிக்க வேண்டும் என்றால் தேன் போன்று ருசிக்கிறது என்றுதான் சொல்லுவோம். தேன் போன்று ருசிக்கிறது என்றுதான் சொல்லுவோம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ருசியும் நிவாரணமும் நிறைந்த ஒரு சாதனம் தேன் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று வஸ்துக்களின் மூலமாக, மூன்று பொருட்களின் மூலமாக நாம் நிவாரணத்தை எடுத்துக்கொள்ள முடியும். ஒன்று என்ன? தேனை அருந்துவதின் மூலமாக. இரண்டாவது இரத்தம் குத்தி எடுப்பதின் மூலமாக. மூன்றாவது சூடு போடுவதின் மூலமாக என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி, நானோ சூடு போட்டு நிவாரணம் செய்வதை விரும்பவில்லை, எனவே நீங்கள் தேனின் மூலமாகவும் நீங்கள் இரத்தம் குத்தி எடுப்பதின் மூலமாகவும் நிவாரணங்களை உருவாக்கி கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இதெல்லாம் உண்மையிலேயே மருத்துவ ஒரு துறை என்பது பரவலாக காணப்படாத ஒரு காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லி காட்டப்பட்ட விஷயங்கள். நபி அவர்களுடைய காலத்தில் ஒரு மன்னருடைய அரசவையிலிருந்து நபி அவர்களுக்கு சில அன்பளிப்புகள் வருகிறது.
சில அன்பளிப்புகளிலே ஒரு அன்பளிப்பு என்ன தெரியுமா? ஒரு மருத்துவரை அவர் அனுப்பி வைக்கிறார். ஒரு மருத்துவரை அனுப்பி வைத்தார். அந்த மருத்துவர் மதீனா நகரத்திலே வந்து ஒரு இடத்தை அமைத்துக் கொண்டு இருக்கிறார். ஒரு மாதம் ஆகிறது, 2 மாதம் ஆகிறது, 3 மாதங்களாகிவிட்டன. ஒரு நோயாளி கூட வரல. ஒரு நோயாளி கூட வரல. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிசினஸ்லேயே பெரிய பிசினஸ் எது? ஒன்னு அதாவது கல்வி, இன்னொன்னு மருத்துவம். இந்த ரெண்டும் தான் பெரிய பிசினஸ் இன்னைக்கு. ஆனா அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு நோயாளி கூட வரல. உடனே அவர் இருந்திருந்து பார்த்தார். நபி அவர்களிடத்துல வந்து சொன்னார், நானும் இருந்திருந்து பார்த்தேன், ஒரு நோயாளி கூட வரல, நான் என்ன செய்யறது, என்னுடைய துறையை மறந்து போயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்னு சொன்ன உடனே இந்த நிலைமைக்கு இந்த நோயாளிகளே இல்லாத காரணம் என்ன என்று சொல்லுகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே சொன்னார்கள், பசித்தால் புசிக்கக்கூடியவர்கள் எங்களுடைய சஹாபாக்கள், பசி வந்த பிறகுதான் புசிக்கக்கூடியவர்கள் எங்களுடைய சஹாபாக்கள். எனவே அவர்களுடைய வயிறு நிரம்ப உணவும் அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். நோய் நிவாரணத்திற்கான முக்கிய காரணம், ஆரோக்கியமான உடல்வாகுக்கு முக்கிய காரணம் என்ன? வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடாது, பசித்த பிறகு சாப்பிட வேண்டும். பசி என்பது ஒரு பெரிய நிவாரணம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதனாலதான் நோன்பு என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நோன்பு என்பது அதாவது பொதுவாக சொல்வார்கள் மருத்துவ உலகத்திலே பத்தியம் என்பது ஒரு மருத்துவம், பத்தியம் என்பது ஒரு மருத்துவம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூமு, நோன்பு வையுங்கள், தசிஹு, உடல் நலம் பெறுவீர்கள். இதை வந்து பின்னால் நம்ம இதே வரிசையில இந்த மாசம் நம்ம பேசுறது சொன்னதே என்னன்னா, நபி அவர்கள் காட்டிய வணக்க வழிபாடுகள், இன்னும் வாழ்வு முறைகள், இதன் மூலமாக ஏற்படக்கூடிய நோய் நிவாரணங்கள், இதான் நம்ம இந்த மாசம் எடுத்துக்கொண்ட தலைப்பு. இருந்தாலும் நபி அவர்கள் சொல்லி காட்டிய அந்த சாதனங்களின் மூலமாக ஏற்படக்கூடிய நோய் நிவாரணங்களை பற்றி முழுமையாக இன்னும் முடிக்கவில்லை. அதனால் இப்பொழுது அதை பேசிவிட்டு அதற்கு அடுத்து வருவோம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் முழுமையாக பேச முடியாது என்பது மட்டும் உண்மையான விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனவேதான் சொன்னார்கள், தேனின் மூலமாகவும் இன்னும் அந்த அதாவது ரத்தம் குத்தி எடுப்பதின் மூலமாகவும் நீங்கள் நோய் நிவாரணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இரண்டு விஷயங்களுக்கு மரணத்தை தவிர மற்ற அனைத்துக்கும் நோய் நிவாரணம் இருக்கிறது என்று நபி அவர்கள் சொல்லி காட்டினார். ஒன்று தேன், இன்னொன்று குர்ஆன். ஒன்று தேன், இன்னொன்று கருஞ்சீரகம் என்ற ஹதீஸும் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். எனவே குர்ஆனின் மூலமாகவும் என்ன செய்யலாம்? மருத்துவம் பார்க்க முடியும். அதே போல தேனின் மூலமாகவும் மருத்துவம் பார்க்க முடியும். கருஞ்சீரகத்திலும் மரணத்தை தவிர மற்ற அனைத்துக்கும் மருந்து உண்டு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்.
இப்ப எதையெல்லாம் நம்ம சொல்றோமோ அதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில இல்லாத ஒண்ணு. கருஞ்சீரகம்னா நிறைய பேர் நம்மளுக்கு தெரியவே செய்யாது. நம்மள பல பேருக்கு கருஞ்சீரகம் என்றால் என்ன அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. அது நம்மளுடைய கடைகள்ல கிடைக்கிறது கஷ்டமா போச்சு. அப்படிப்பட்ட, அதாவது நபி அவர்கள் எதை நமக்கு நோய் நிவாரணமாக சொல்லி காட்டினார்களோ அதை பத்தி நம்ம யோசிக்கிறது கூட கிடையாது. தேனை பாருங்க, தேனும் சரி, பேரித்தம்பழம் போன மாசம் நம்ம சொன்னோம். பேரித்தம்பழத்தினுடைய அருமை என்ன, அதுக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நம்ம சொன்னோம். அதுல குறிப்பா நம்ம சொல்லும் போது சிங்கப்பூர் மக்களுக்கு ரொம்ப முக்கியம் இது. காரணம் என்னன்னு சொன்னா, காலையில எந்திரிச்சு நம்ம பல்ல விளக்கிட்டு ஏதோ மயிலவை மட்டும் குடிச்சிட்டு என்ன செஞ்சிடறோம், டக்குன்னு வேலைக்கு போயிடும். பிள்ளைங்க கூட ஸ்கூலுக்கோ மதரசாவுக்கோ வரக்கூடிய சமயத்துல காலையில ஏதாவது சாப்பிட்டியான்னு கேட்டா என்ன சொல்றாங்க தெரியுமா, மயிலோ மட்டும் சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்ப இது எப்படி போதும்? குழந்தைகளின் பலகீனத்துக்கு பெரிய காரணம் இதுதான். காலை உணவு தவிர்க்கப்படுவதுதான் முக்கியமான காரணம். அப்ப இந்த நிலைமையில அந்த இடத்தை நம்ம பூர்த்தி செய்யணும்னு சொன்னா என்ன தேவை தெரியுமா? ஒரு 3 பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கிறோங்க. ஒரு 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு பாலை குடிங்க. அற்புதமான ஒரு ஆற்றல், இரும்பு சத்து. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கர்ப்பமாக இருக்கக்கூடிய நிலையில காட்டுக்கு விரட்டப்படுகிறார்கள். காட்டுல போய் அவங்களுக்கு எந்த உணவும் கிடைக்கல. கறிப்புளி இல்லாம சாப்பிட்டாங்க அவங்க, பிரியாணி இல்லாம சாப்பிட்டாங்க. அதாவது கருக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிடணும்னு மருத்துவர்கள் சொல்வார்கள். ஆனால் மரியம் அம்மையாருக்கு எந்த உணவுமே கிடைக்கல. அவங்க சாப்பிட்டது என்ன? காய்ந்த அந்த பேரித்த மரத்தினுடைய கிளையை பிடித்து உழுக்குவாயா, கனிந்த பழங்கள் கொட்டும், அதை சாப்பிடுவாயா அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அவங்களுக்கு அற்புதமான முறையில் அல்லாஹ் தஆலா அந்த பழத்தை கொடுத்தான். அந்த பழத்தின் மூலமாகத்தான் அவங்க என்ன செஞ்சாங்க, கரு வளர்ச்சியை உருவாக்கி அவர்கள் 10 மாசமும் அந்த காட்டிலே இருந்து தங்களுடைய குழந்தையை பாதுகாத்ததே அந்த பேரித்த பழத்தை உணவாக கொண்டுதான். இந்த குர்ஆன் இதன் மூலமாக, இந்த வரலாற்றை சொல்வதன் மூலமாக நமக்கு ஒரு பெரிய அழகான ஒரு மெசேஜை சொல்லுகிறது, ஒரு செய்தியை சொல்லுகிறது. பேரித்த மரத்தில் எல்லா உணவுக்குரிய ஒரு ஒட்டுமொத்த சக்தியும் ஆற்றலும் பேரித்த மரத்திலே இருக்கிறது என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, இத்தகைய பேரித்த பழம் நம்ம வாழ்க்கையில எந்த அளவிற்கு முக்கியமான இடத்தை வகித்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். பேரித்தம்பழம் என்று சொன்னாலே பல பேருடைய குடும்பத்துல நோன்பு வந்தாதான் வாங்குவோம், மற்ற நேரங்கள்ல பேரிச்சம்பழத்துக்கு இடமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை. அதுவும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலேயே ஐஸ்கிரீம், சாக்லேட் என்னத்தையும் சாப்பிட்டு பல்லெல்லாம் என்ன ஆயிருது, சொத்தையா போயிருது. கடைசியில பேரிச்சம்பழம் சாப்பிடும் போது அதனுடைய துகள்கள் உள்ள போய் மாட்டிக்கிட்டு பல்வலி வந்துடுது. அதனால யார் சாப்பிடுவா, அதையும் சாப்பிடுறது இல்லை. அதனால அதையும் கூட அந்த காலத்து அரபுகள் நமக்கு அழகான வழிமுறையாக காட்டி தந்திருக்கிறார்கள். அன்றைக்கு இரவே பேரித்தம்பழத்தை ஊற போட்டுட்டோம் சொன்னா அதை ஊற போட்ட அந்த தண்ணீர், இனிக்கக்கூடிய தண்ணீராக அந்த பேரிச்சம்பழத்தை நல்லா கலக்கி அதை சக்கையை எடுத்துட்டு கீழே தூக்கி போட்டுவிட்டு நம்ம என்ன செய்யலாம், அந்த தண்ணியை மட்டும் குடிச்சோம்னு சொன்னா முழுமையாக அந்த சக்தி முழுவதும் அந்த தண்ணீர்ல இறங்கும். அதுக்கு அரபியில வந்து நபீதுன்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணியை குடிச்சா கூட அந்த பேரிச்சம்பழத்தினுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். இவ்வளவு அழகான ஒரு வழிமுறைகளை எல்லாம் நமக்கு சொல்ல.